ஏ இப்போ என்னத்துக்கு கால் பண்ணுதா? சங்கிக்கு பிறந்தவல்ல.
யோ அண்ணாச்சி, வாட்ஸ்அப்பில் போட்டோ அனுப்பியிருந்தேனே பார்த்தீரா?
ஆ அதான் நிறைய குப்பை அனுப்பி எதை சொல்லுத?
சவுதி அரேபியாவில் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அவிய பாடத்திட்டத்தில் சேர்த்துருக்காங்களாம்.
ஆ
நம்ம சாய்குமார் பிள்ளைய பூரா இந்து மதத்தை பற்றி படிக்கும். எங்கள் பெருமையை பார்த்தீராவே?
எருமையை தான் பார்க்கணும். எட்டியில் அந்த கூவை வாட்ஸ்அப்பில் எவனாச்சும் கிளப்பி விட்டா என்ன ஏதுன்னு பார்க்காம நம்பிடுவியோ?
கிளப்பி விட்டதா? மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இராணி சேர்க்க கூட உட்காந்து கையெழுத்து போட்டிருக்கு பாரு.
ஆ சரி, வேற?
நான் என்ன கதையா சொல்லுதேன்? ஊங்கட்டி கேட்கீரு நீர், நான் சொன்னால் எதை நம்பியிருக்கீரு? அடுத்து இன்னொரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தோம்ல, அதை பார்த்தீரா?
ஆ
அந்த ஸ்கூலில் படிக்க பிள்ளையோட அப்பாவே அந்த கொஸ்டின் பேப்பரை ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாரு.
ஏ அந்த கூவை இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்னு சுற்றிட்டு இருக்க ஒரு வதந்தி டீ. பொறு, ஒவ்வொன்றுக்காக உனக்கு விளக்கம் சொல்லுதேன். இந்த அப்பா போட்டிருந்த கொஷின் பேப்பரில் கேள்வியெல்லாம் அரேபிய மொழியில் இருந்ததா இல்லை இங்கிலீஷ் மொழியில் இருந்ததா?
இங்கிலீஷில்
ஆ சவுதி அரேபியாவில் உள்ள பள்ளிக்கூடத்தில் இங்கிலீஷ் பாடம் மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்கும். மற்ற எல்லா பாடமும் அரேபிய மொழியில் தான் இருக்கும். இதை நான் சொல்லலை, அந்த பள்ளிக்கூடத்தில் இருபத்தஞ்சி வருஷமாக வேலை பார்க்குற ஓவர்ன்ற வாத்தியார் சொன்னது. சரி, கேள்வித்தாளை பார்த்தேன், நீ என்னென்ன கேட்டிருக்குன்னு பார்த்தியா?
ராமாயணத்தை பற்றி மகாபாரதத்தை பற்றி.
கிழிச்சிது அந்த லட்சணத்தில் பார்த்துருக்க. அதில் இந்தியாவை பற்றி பொதுவாக மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்று சாதியை பற்றி, இன்னொன்று புத்தரை பற்றி, இன்னொன்று இந்து மதோட அடிப்படை என்ன அப்படின்னு. அம்புட்டு தான். ராமாயணமும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. இன்னொன்று அது சவுதி அரேபியா ஸ்கூலும் கிடையாது, சவுதியில் உள்ள வெளிநாட்டு ஸ்கூலு. அவிகளுக்கு உலகம் பூரா ஒரே பாடத்திட்டம் தான். எல்லா நாட்டையும் பற்றி அந்த பாடத்திட்டத்தில் இருக்கும்.
சரி, அமைச்சர் ஸ்மிருதி இராணி சேர்க்க கூட ஒப்பந்தம் போட்டாவல்ல, அப்போ அது?
ஏட்டி எவனாச்சு அவன் நாட்டு கல்வி திட்டத்துக்கு அடுத்த நாட்டில் வந்து ஒப்பந்தம் போடுவானாடி? நம்ம நாட்டுக்குள்ளேயே கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர மாட்டேன்னு ஒன்றிய அரசு அடம் பிடிச்சிட்டு நமக்கு தேவையில்லாத நீட்டு மாதிரி பரீட்சைகளை கொண்டாந்து பிள்ளைகளை கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. உள்நாட்டில் ஒரு மாநிலம் சொல்கிறதையே ஒன்றிய அரசு காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது. இதில் இந்தியா சொல்லி சவுதி அரேபியா கேட்டு ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் பாடத்திட்டத்தில் ஒட்டிச்சான். கொஞ்சமாச்சும் கூறு இருந்து அதெல்லாம் நம்பியாடி. அந்த ஃபோட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஹஜ் யாத்திரைக்கு போகிறவங்களை கூட்டு போகிறது சம்மந்தமாக ஸ்மிருதி இராணி சவுதி அரேபியா நாட்டு அமைச்சர் அவர் பேர் என்ன உம்ரா அவ கூட ஒப்பந்தம் போட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்த வதந்தியையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஒப்பந்தத்தையும் ஒட்டு போட்டு எவனோ ஒரு சங்கி வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டு இருக்கான். நீ அதை தூக்கிட்டு வந்து பாத்திரையோ. ஹலோ ஹலோ, இன்னும் ஏதாச்சும் கேட்டால் மானாங்கனியும் வைவன்னு வச்சுட்டு போயிட்டான். இவளுக்கு விளக்கம் சொல்லினா ஓஞ்சி போயிரும் போல கிடையாது.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.